அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கான ராகு கேது பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்துருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்ட மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கதிபதி அதிபதி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான பிஜி டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை கும்பராசிக்கு கடந்த காலகட்டங்களில் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தில் சஞ்சாரம் செஞ்ச ராகு பகவான் வரும் மே பதினெட்டாம் தேதி பயிற்சியாகி இனி உங்க லக்னத்திலேயே சஞ்சாரம் செய்யப் போறார் அதே மாதிரி அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்தில் சஞ்சாரம் செஞ்ச கேது பகவான் இனி ஸ்தானமான ஏழாம் பாவகத்தில் சஞ்சாரம் செய்ய போறார் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும் தொழில் நல்லபடியாக விருத்தியாகும் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும் படிப்பு நல்லா இருக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கூடி வரும் சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்கும் வண்டி வாகனங்கள் ஒரு சிலர் வாங்குவீங்க இது எல்லாமே நிச்சயமாக நடக்கும் நிறைய பேர் சொல்லியிருக்கலாம் லக்னத்திலேயே ராகு நிறைய தடங்கல்கள் கொடுப்பார் ஏழுல கேது வந்து உட்கார்ந்துட்டார் ஆன்மீக காரகன் கலத்திர ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டார் திருமண வாழ்க்கையே கிடையாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம் அப்படி கிடையாது உங்க சுய ஜாதகத்துல சனி பலமா இருந்தா ராகுவனால இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் மிக சிறப்பா இருக்கும் அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல சூரியன் பலமா இருந்தா இந்த பீரியட்ல கேதுவனால மிகப்பெரிய முன்னேற்றம்ங்கிறது இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்க ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கீங்க வெளிநாட்டு வருமானம் பார்த்துட்டு இருக்கீங்க இல்ல வெளிநாட்டு வெளிநாட்டுக்காக வேலை பார்த்துட்டு இருக்கீங்க நைட் டியூட்டி பார்த்துட்டு இருக்கீங்க இல்லை இந்த ஐடி ஒர்க்ல இருக்கீங்க இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் மிக சிறப்பாக இருக்கும் வேலையில் டெவலப்மெண்ட் இருக்கும் ஊதிய உயர்வு ப்ராஜெக்ட் சிறப்பாக கிடைக்கிறது உங்க திங்கிங் பெட்டராக இருக்கிறது எல்லாத்துலேயுமே சிறப்பாக கொடுக்கும் வெளிநாடு சார்ந்த வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் இருக்கும் இந்த காலகட்டத்தில் எடுக்கும் முயற்சிகளில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் குறிப்பா சொத்து ரீதியான முயற்சிகள் தொழில் ரீதியான முயற்சிகள் ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான முயற்சிகள் கட்டிடம் கட்டுறது சம்மந்தமான பணிகள் அரசு வேலை சம்மந்தமான விஷயங்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் சக்சஸ் இருக்கும் அரசு வேலையில் ஏற்கனவே இருக்கவங்களுக்கு மேலதிகாரிகளோட இதுவரைக்கும் ஒத்து போகாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இனி வரும் காலகட்டத்தில் அவங்களோட பாண்டிங்கான சூழ்நிலையை கொடுக்கும் மேலதிகாரிகளோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி மேலதிகாரிகளோட இணக்கமான போக்க கொடுக்கும் ஒன்று அவங்க உங்ககிட்ட அனுசரித்து நடந்துப்பாங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க இல்லைனா நீங்கள் சற்று நிதானத்தோட விட்டு கொடுத்து போவீங்க இதனால பிரச்சனைகள் வராமல்ஸ்டா கொண்டு போகலாம் ஏன்னா இங்க ஏழாம் இடத்துல இருக்கும் கேது மேலதிகாரிகள் அதாவது பாச வந்து ஆக்கி விட்டுருவார் அவங்களோட இனிமேல் பிரச்சனை பெருசா இருக்காது பல இடங்கள்ல நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் லக்னத்திலயும் ஏழுலயும் நிக்கிற ராகு கேது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை கொடுப்பாங்க நிறைய விஷயங்கள்ல குடும்ப வாழ்க்கையில கெடுத்து விட்டுருவாங்க இப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கலாம் ஆனா கும்பராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி தான் வேலை செய்யும் கணவன் மனைவிக்குள்ள பாண்டிங்ஸ் அதிகப்படுத்தும் கணவன் மனைவிக்குள்ள பெரிய அளவில் பிரிவினைகளெல்லாம் வராது சின்ன சின்ன மனஸ்தாபங்களை கொடுத்தாலும் உடனே அது சரியாகும் நிச்சயமாக சரியாகும் இன்னும் சொல்ல போனால் பிரிஞ்சவங்க கூட பிரிஞ்ச கணவன் மனைவி கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு கொடுக்கும் கண்டிப்பா கும்பராசி என்பர்களுக்கு இது சக்சஸ்ஃபுல்லான ராகு இது பயிற்சி தான் அதே மாதிரி கல்யாணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கும் இந்த பீரியட்ல கண்டிப்பா கல்யாணம் கூடி வரும் ஏற்கனவே குரு பஞ்சமஸ்தானத்தில் வந்த அமர்ந்திருக்காரு உங்க லக்னத்தையும் பார்க்குறார் லாபஸ்தானத்தையும் பார்க்குறார் பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கறார் திருமண பாக்கியத்தை குழந்தை பாக்கியத்தை இதெல்லாம் கண்டிப்பா கொடுக்கும் அது தவிர்த்து இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு குரு எப்படி ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார் ஆறில் அங்கே உச்சமாவார் வேறு வேற விஷயம் ஜென்ரலாக ஆறுல குரு மறையும் போது திருமண யோகத்தை கொடுக்க மாட்டார் ஆனா இந்த ராகு கேதுவனால உங்களுக்கு திருமண அமைப்பு கொடுக்கும் அடுத்த வருஷம் குரு பயிற்சி ஆனதுக்கு பிறகும் கொடுக்கும் ராகு கேது கிட்டத்தட்ட பதினெட்டு மாசத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு இதே கும்பத்திலையும் சிம்மத்திலயும் தான் இருக்க போறாங்க அந்த ஃபுல் பீரியடுமே ஒன்றரை வருஷ காலகட்டத்துக்குமே உங்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுக்க போறாங்க அதே மாதிரி தொழில் ரீதியான இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்கும் கும்பராசி என்பர்களுக்கு நீங்க வச்சு வேலை வாங்குறீங்க இல்லையா ஒரு வேலையாட்கள் வச்சு நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரமாதமான முன்னேற்றம் இருக்கும் பணியாட்களோட கடந்த காலகட்டங்களில் இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே இப்ப மாறும் பொருளாதார ரீதியான மிகப்பெரிய சக்சஸ் அடையக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் அதே மாதிரி ஸ்ரீ நீண்ட காலமா இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இரண்டாம் திருமண யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் நிறைய கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் புதுசா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய யோகமான காலகட்டம் துணிஞ்சு நீங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் இருந்தாலும் உங்கள் சுயஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்காங்கறதை ஜஸ்ட் செக் பண்ணிக்கோங்க கோச்சார ரீதியா லக்னத்துக்கும் ஏழுக்கும் ராகு கேத வந்துட்டாருங்கறதுக்காக மட்டும் தொந்தரவு அப்படின்னு யோசிக்க வேண்டாம் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கும் இல்லை நீங்க ஏற்கனவே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க இனிமேல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு நினைக்கிறீங்கனாலும் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் வேற ஒரு வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலும் தாராளமாக வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணலாம் இல்லை தொழிலை ஏதாவது டெவலப்மெண்ட் பண்ணுறது இல்லை புதிய பிராண்ட் ஸ்டார்ட் பண்ண போறேன் இது எல்லாமே நீங்கள் பண்ணலாம் அதே மாதிரி வீடு கட்டுற யோகம் இடம் வாங்குற யோகம் அசையா சொத்து சேர்க்கை இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு டிவர்ஸும் ஆகும் எப்படின்னா நீண்ட காலமாக சண்டை சச்சரவுகள் போயிட்டுருக்கு ஏற்கனவே நான் டிவர்ஸ் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன் இப்ப கிடைக்குமான்னா தாராளமா கிடைக்கும் அந்த மாதிரி கல்யாண வாழ்க்கையில ஈடுபாடு இல்லாம சண்டே சச்சரவுகளோட போயிட்டு இருக்கவங்களுக்கு ஏற்கனவே டிவோர் சம்பந்தமா யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் டிவோர்ஸ் கிடைக்கும் அதே மாதிரி ஆல்ரெடி கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் டிவோர்ஸ் கிடைக்கும் ஒரு சிலர் விவாகரத்து பெற்று இன்னொரு திருமணம் இந்த காலகட்டத்தில் பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தில் ராகு கேதுவனால பெரிய அளவில் தடங்கல்கள் இல்லாம முன்னேற்றம் காண நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ராகுவுக்கு அதிதேவதை துர்க்கையம்மன் அதனால துர்க்கையம்மன் வழிபாடு செய்யும் போது ராகுவனால் ஏற்பட கூடிய தடங்கல்கள் குறையும் செவ்வாய்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை தினங்கள் ராகு கால நேரத்தில் குங்கும அர்ச்சனை பண்ணி தீபமேற்றி வழிபாடு செய்யும் போது ராகுவனால் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் விலகும் வாழ்க்கையில் இருக்கும் கேதுவுக்கு அதி தேவதை விநாயக பெருமான் ஞாயிற்றுக்கிழமை அல்லது சதுர்த்தி சங்கட சதுர்த்தி தினங்கள்ல விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி இரட்டை தீபமேற்றி விநாயக பெருமான் வழிபாடு செய்யறது சிறப்பு முடிஞ்சா சூறை தேங்காய் உடைச்சி விநாயக பெருமான் வழிபாடு செய்யும்போது தடங்கல்கள் விலகும் இந்த காலகட்டத்துல உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அடுத்த ஒரு பதினெட்டு மாச காலகட்டத்துக்கு நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிச்சு மன நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் நிச்சயமாக அனுபவிப்பீங்க வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இதுவரும் இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் சுய ஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் ஸோ எதாவது முக்கியமான விஷயம் உங்க வாழ்க்கையில பண்ண போறீங்க உங்க வாழ்க்கையில முக்கியமான ஸ்டெப்பே நீ எடுத்து வைக்க போறீங்க அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை பார்த்து அதுக்கு மாதிரி முடிவெடுத்துக்கிறது நல்லது இந்த ராகு கேது ராகுகேது தாக்கம் உங்க சுய ஜாதகப்படி எப்படி பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்துல இறைவன் உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் நலன்களையும் கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க இறைவன் கிட்ட நானும் பிரார்த்தனை பண்றேன் நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்